உலகெங்கும் உள்ள I B N பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். போன மாசத்துல இருந்து நம்ம தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இந்த மாதம் நம்ம பார்க்க போறது என்னவென்றால் மார்கழி மாதம், ஹாப்பி நியூ இயர் மாசம் இல்ல. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் செய்ய போறாங்க, என்னதான் நடக்க போகுது, இந்த பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, இந்த மார்கழி மாசம் நான் நினைச்சதெல்லாம் வாங்கிடுவேனா அப்படின்ற மாதிரி நிறைய பலன்களோடும் நமக்கே நமக்குன்னு யூனிக்கா என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம் அப்படின்ற கியூரியாசிட்டியோடும் வாங்க ராசி பலனுக்குள்ள போலாம். அஸ்யூஷுவல் எப்பயும் போல இந்த தடவை கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மார்கழி மாதம் என்பது டிசம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இன்னும் சொல்லப்போனா டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மார்கழி மாதம் என்பது இனிதே மலர காத்திருக்கிறது இல்லையா? ஸோ டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் செய்ய போறாங்க, என்னதாயா நடக்க போகுது என் வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி யோசிச்சோமே. ஆனால் முதல்ல பிளான்ட்ரி பொசிஷன் பார்த்துக்கலாம். ஓகே, மார்கழி மாசம் இந்த தடவை நான் ஏற்கனவே சொன்னேன், போன தடவைலாம் ஒவ்வொரு பிளான்ட்டும் ரெண்டு ரெண்டு வீட்டில் உட்காந்துட்டு அது எப்படி வித்யாவை பலன் சொல்ல வைக்கலான்னு டென்ஷன் ஆக்குதுன்னு. அது என்னமோ பிரபஞ்சத்துக்கு அடிச்சோ இல்லையோ, இந்த தடவை நாலு பிளானட்டும் ஒரே இடத்துல உட்காந்து கும்மி அடிச்சு அது எப்படி நீ சொல்லுவ, ஆ சொல்லு அப்படின்ற மாதிரியே இருக்கு. சரி வாங்கலாம், நம்ம தான் எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவோம்ல. இந்த தடவை மார்கழி மாதம் கிரக அமைப்பை பார்த்தோம்னால் கிட்டத்தட்ட தனுசு வீடான வீட்டில் அங்க சூரியன் வரக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம், எல்லாருக்கும் தெரியும். அந்த தனுசு வீட்டுல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் நான்கு கிரகங்களுடைய ஒரு ஆளுமை. அப்படியே இப்படி காப்பாத்தோம்னா நேரா மிதுன வீட்டுல இது வரைக்கும் கடகத்துல இருந்த குரு நோ நோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எகைன் கோ டு மிதுனம். மிதுன வீட்டுல போய் வக்ரகதியில இருந்துட்டு அப்படியே நேரா ஸ்வயங்கன்னு தன்னுடைய ஏழாம் பார்வையான சமசப்தம பார்வையில இங்க இருக்கக்கூடிய நாலு கிரகங்களையும் பார்த்துட்டு இருக்காரு. நான் மட்டும் என்ன சும்மா விடுவேனா அப்படின்ற மாதிரி மிஸ்டர் சனி பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரத்துல இருந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகி அங்கிருந்து அவருடைய பார்வை பலத்தையுமே இப்ப இருக்கக்கூடிய இந்த நாலு கிரகங்களுக்கும் சனி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு அமைப்புலதான் இந்த மார்கழி மாதம் என்பது நகரப்போகிறது. ஓகே, முதல்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து இரு இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி செவ்வாய் போய் தனுசு வீட்டுல அமர்ந்து விட்டார். அதுக்கப்புறம் அஸ்யூஷுவல் பதினாறாம் தேதி அங்கிருந்து சூரியன் அப்படியே மெல்லமா நகர்ந்து என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி தள்ளு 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 அப்படின்ற மாதிரி பதினஞ்சாம் தேதி புதன் போய் உக்காந்தாச்சு. அதுக்கப்புறம் இருபதாம் தேதி கிட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சியும், எல்லாரும் போயிட்டீங்க நான் மட்டும் இந்த வீட்டுல இருக்கிறது, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சுக்கிரனும் சேர்ந்து டிரான்சிட் ஆகி வந்தாச்சு. ஸோ முதல் ஒரு இருபது நாட்களே கிட்டத்தட்ட நாலு கிரகங்களுடைய ஒரு ஆளுமை என்பது தனுசு ராசி வீட்டில் ஒரு கூட்டமைப்பாக இந்த மார்கழி மாதம் என்பது அமோகமாக ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட புத்தாண்டு அப்படிதான் இருக்கு. பத்தாம் தேதி வரைக்கும் எல்லா கிரகமும் அப்படிதான் இருக்கு. பத்தாம் தேதிக்கு மேல அப்படியே நான் லைட்டா போயிட்டு மகரத்தை எட்டி பார்த்துட்டு வரேன்ற மாதிரி செவ்வாய் போறாரு, பின்னாடியே புதனும் போறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் நீயும் சேர்ந்து போவோன்ற மாதிரி சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து பத்தாம் தேதிக்கு மேல மார்கழி மாதம் மகர ராசியில் போய் சஞ்சாரம் பண்றாங்க. எகைன் திரும்ப நாலு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த மாதிரியான ஒரு அமைப்புலதான் வந்து மார்கழி மாதம் பிறக்குது. ஸோ போன மாசம் ரெண்டு ரெண்டு வீடுனா இந்த மாசம் ரெண்டு ரெண்டு கிரகம் ரெண்டு ரெண்டு வீட்டுல, இந்த மாசம் நாலு நாலு கிரகம் நாலு நாலு இடத்துல எப்படிதான் சஞ்சரிக்க போறது தெரியல. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போறது, என்ன செய்ய காத்திருக்கிறது என்று பார்த்தோமே ஆனால், தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷராசினியர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். கிட்டத்தட்ட ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசிநாதன், ரெண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி எல்லாரும் ஒரே இடத்துல கும்மி அடிக்கிறாங்க. அங்கிருந்து குரு வேற தன்னுடைய சமசப்தம பார்வையான ஏழாம் பார்வையால் அதை அப்படியே ஒளிரச் செய்ய போகிறார். அந்த மாதிரி அமைப்புலதான் மார்கழி மாசம் பிறக்குது. கிட்ட டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்தே மேஷராசிக்காரர்கள் மனசுக்குள்ள ஒரு புது உத்வேகம் பிறக்கும். இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி, இந்த ஏழாம் வீட்டு அதிபதி எல்லாம் வந்து மிஸ்டர் சூரியன், சுக்ரன், ஆஹ் இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். குரு பார்க்கறது அதோட நல்ல விஷயம். ஆனா சேர்ந்து நானும் தான் பார்ப்பேன், நடம் பிடிச்சிட்டு சனியும் பார்க்கறாரே, என்ன பண்றது? சனியுடைய இந்த பார்வை இந்த நாலு கிரகங்கள் மீதும் வலிகிறது ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ரைட்டு தான். எவ்வளோ பெரிய விஷயமா தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குருவோட ஒற்றை பார்வை போதும் எல்லா ஒற்றையும் தூக்கி சாப்பிட்டு அப்படி ஓரத்துல வைக்கிறதுக்குன்ற மாதிரி இருக்கு. ஆனாலும் குரு நல்ல நிலைமையில இருந்தா பரவாயில்ல, அந்த பைப்பில தான் கொஞ்சம் வக்கரமா இருக்கே, என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு இந்த மேஷராசிக்காரர்களுடைய மனசுல அப்படியே ஒரு மாதிரியான சில சஞ்சலங்கள் எட்டி பார்க்கும். எப்பயுமே குருவை நான் ஜாதகரா தான் வச்சு பார்ப்பேன் இல்லையா, நாடி முறையில. அந்த மாதிரி பார்க்கும்போது ஆஹ் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த தடவை கொஞ்சம் மனரீதியான ஒரு ஸ்ட்ராங்னஸ் தேவைப்படுதோ. ஆமா, ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆகும். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒரே இடத்துல இருக்கிறது, ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒரே இடத்துல இருக்கிறது, ராசிநாதன் ஒரே இடத்துல இருக்கிறது, மூன்றாம் வீட்டு அதிபதி ஒரே இருக்கிறது இருக்கு, நான்காம் வீட்டு அதிபதி இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வச்சுட்டு இருக்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு வேற என்ன வேணும்? எல்லாம் கிடைக்க போகுது. கெட்டது கேட்காதது, கேட்க நினைப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது எல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா பொருளாதார வெற்றி அப்படின்றது மேஷராசிக்காரர்கள் தான். சொன்னா அது நியூ இயர் பலன் மாதிரி போயிடும். நம்ம மார்கழி மாத பலன் எடுக்கிறனால முதல் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேஷராசிக்காரர்களுடைய ஆளுமை என்பது ஒரு அலாதிகமா இருக்கும். வேற லெவல் மாஸ் காட்டுவீங்க. பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பா மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காத்திருக்கு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேல எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் விஸ்வரூப வெற்றி தான். நிறைய பேர் தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்பு. ஏன்னா இந்த பஞ்சமதாஸ்தான அதிபதி ஒன்பதாம் இடத்தை சேர்ந்து திரிகுணங்கள் இயங்குது. நான் இப்படி ரொம்ப டெக்னிக்கலா இந்த தடவை சொல்ல போறேன், எல்லாருக்கும் சொன்னா தானே அப்போ கொஞ்சம் புரியும். அதனால கொஞ்சம் டெக்னிக்கலா பேசுவோம் வாங்க. ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம்லாம் திரிகோணங்கள். இந்த திரிகோணங்கள் தங்களுக்குள் ஒரு இணைவு ஏற்படும் போதுதான் அந்த ஜாதகருக்கான தேவைப்படுற எல்லா விஷயமே கிடைக்கும் இல்லையா? அப்போ ஒன்னாம் இடமான ராசிநாதன், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதாம் இடமான குரு வீட்டுல ஒன்பதாம் அதிபதியோட பார்வையில வேற என்ன வேணும்? எல்லாமே கிடைக்க போகுது மேஷராசிக்காரர்களுக்கு. ரொம்ப ரொம்ப பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு, குருமானோட ஆசைகள், அப்பாவுடைய அசையும் சொத்து, அசையாம் சொத்து, நிறைய ஊருக்கு டிராவலுக்காக வெளியூருக்கு போறது, வெளி மாநிலத்துக்கு போகுது, வெளிநாட்டுக்கு போறது. ஏற்கனவே ஒரு நாட்டுல இருந்து இப்பதான் வந்தேன், காலையில ஜப்பான்ல இருந்தேன், நைட்டு சிங்கப்பூர்ல இருந்தேன்ற மாதிரி அப்படியே கேட்க தான் கதை விடுற மாதிரி இருக்கும். நிஜமா மேஷராசிக்காரர்களுக்கு இது நடக்கும். ஓர் ஊரா ஊர் ஊரா கண்ட்ரி கண்ட்ரியா போறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த தடவை கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்காக தயாராகி விட்டது. கொஞ்சம் எதுல கவனம், பேச்சுல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தடவை என்ன ஆகும்னா, நான் ஒரு விஷயம் ரொம்ப சூப்பரா பாக்குறேன். மேஷராசிக்காரங்க நோ சொல்ல கத்துக்க போறீங்க. எஸ், ஆன்ம பலம் அதிகரிக்க போகுது. ஐந்தாம் இடம் வலுக்கும் போது குருவோட பார்வையில குழந்தைகள் மூலமாக ஒரு பெருமை, பெற்றோர்கள் மூலமாக ஒரு பெருமை, காதல், கவிதை, கல்யாணம், திருமணம் எல்லாம் திடீர்னு யோசிக்காம இங்கிருந்து நம்ம கேரளா போவோமா, இங்கிருந்து பங்களாதேஷ் போவோமா, சீட்டு வாங்குவோமா, லாட்ரி வாங்குவோமா, உட்காந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமான்ற மாதிரி யோசிச்சிங்களா, கிரகம் பப்ளிக்கா பிளானே காட்டிடும். நம்மளுக்கு வேணாம், நம்ம பண்றதே நம்மளுக்கு அதிர்ஷ்டமா தான் இருக்கு இல்லையா? அதனால ஒரு இருபதாம் தேதி, அதாவது மார்கழி இருபது வரைக்குமே நல்லா தான் இருக்கு. ஒன்றும் பெருசா எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவா வர்ற மாதிரி எதுவுமே இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு பேச்சில் மட்டும் கவனம் தேவை. இந்த ஐந்தாம் இடம் வலுக்கும் போது, அதுவும் வக்ர குருவோட பார்வையில இருக்கக்கூடிய இந்த காலத்துவம் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் நிறைய பேர் உங்களை பத்தி காசிப் பேசுவாங்க. இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி புதன் இருக்கார்ல, கெட்ட பையன் அவர். இந்த மூணு மார்க் முடியப்பட்ட புதன் வந்து கூட இருக்கிறது அப்படின்றது டிராவலை இண்டிகேட் பண்ணாலும் பரவாயில்ல, ஹெல்த்தை இண்டிகேட் பண்ணாலும் பரவாயில்ல, உங்களை பத்தி காசிப் பேச வைப்பார். இந்த மூன்றாம் இடம்ன்றது காசிப் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். நீங்க யாரை பத்தியும் பேசாதீங்க, யார் உங்களை பத்தி பேசினாலும் காதுல கேட்டுக்காதீங்க. இவ்வளவுதான். இந்த ஒரே ஒரு தாரக மந்திரம். இந்த ஒரு மாதம் மட்டும் மேஷராசிக்காரங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு விஸ்வரூப வெற்றி காத்திருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாவது வருடங்கள் ஆரம்பிக்கும் போதே அதிரடி தான், சரவெளியா போக போறீங்க மேஷராசிக்காரர்கள். பொருளாதார மேன்மை கிடைக்க போகிறது. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் புதன் அப்படின்னாலே இஎன்டி தான். அதே மாதிரி நுரையீரல் எல்லாம் புதன் தான், மூச்சு விடுதல். ஸோ நிறைய பேருக்கு கொஞ்சம் சளி தொந்தரவு, தொற்று நோய்களால் சில உபாதைகள் வர்றது, கொஞ்சம் த்ரோட்ல ப்ராப்ளம் வர்றது, நைட்டு படுத்து எந்திரிக்கும் போது கழுத்து சுளுக்கிறதுன்ற மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் எட்டி பார்க்கலாம். அதுல மட்டும் கவனமா இருந்துக்கிட்டா போதும். படிக்கிற மேஷராசி குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? வேற லெவல் சூப்பரா படிக்க போறீங்க. கிட்டத்தட்ட நீங்க ஸ்கூல் படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, இல்ல இருபது வயதை தாண்டி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஊரு வேற நாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி டோஃபல் ஜேஆர் மாதிரி எழுதக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை அத்தனை பேருக்கும் வெற்றி தான். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இடம் மாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம், பொருள் மாற்றம், உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயத்த வாங்கிக்க போறீங்க. நிறைய பேருக்கு ஃபோன் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. வாங்குனீங்கன்னா சொல்லுங்க எனக்கு. நிறைய பேர் ஃபோன் வாங்குவீங்க. மூன்றாம் இட அதிபதியோடு சேர்ந்து செவ்வாய், மூன்றாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து பஞ்சமதி, மூணு அஞ்சு ரெண்டெல்லாம் இயங்குது. வேற லெவல்ல இருக்கு. எனக்கு மேஷராசிக்காரங்க நெகட்டிவா சொல்றதுக்கு இந்த தடவை ஒண்ணுமே இல்லை. நீங்களா உங்களுக்கு எடுத்துக்காம இருந்தீங்கன்னா இந்த மாதம் என்பது உங்களுக்கான ஒரு செம்ம ஜாக்பாட் மாசமா இருக்க போகுது. ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு தொழில் முனைவோர் ஆவீங்க. ஆனா என்னன்னா கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த திசைகள்லாம் வரும்போது ஆல்மோஸ்ட் இந்த வயது ஒத்தவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ராகு தசை குரு தசை கிட்ட என்ட்ரி ஆயிடுவீங்க ஆல்மோஸ்ட். அப்ப அங்க இருக்கக்கூடிய அமைப்புமே ரொம்ப சூப்பர்னா சொல்ல முடியாது. குரு கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. எப்பயுமே தசாபுத்தி பலன்கள் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். அப்ப நாற்பது டு அறுபது வயசு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க பொருளாதாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் கிடைக்குதுன்றதுக்காண்டி நிறைய வாங்கிட்டு பின்னாடி அவஸ்தைப்படக்கூடாது. ஏன்னா அங்க விரயத்தை சனி இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சுபவிரயத்தை இண்டிகேட் பண்றாரோ இல்லையோ, ராசிநாதனே பாக்குறாருன்ற போது உங்களுடைய ஆளுமையை காட்டுறதுக்கு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்றதுக்காண்டி செலவு பண்ணியாவது நீ அடிக்காரில் போறியா, அந்த நானும் போறேன் போறேன்னு மாதிரி வாடகை எடுத்து பத்தாயிரம் ரூபாய் தண்டம் பண்ணுவோம். அதனால கொஞ்சம் அதுல கவனமா இருக்கணும். பொருளாதார விஷயத்திலையும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ற விஷயத்திலையும் தேவையில்லாம கடன் வாங்குவதிலும் ரொம்ப கவனமா இருக்கணும் மேஷராசிக்காரங்க இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, அறுபது வயது தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக ஒரு செமையான ஒரு விஷயம் நடக்கும். நீங்க உங்க அனுபவத்தை சொல்றது மத்தவங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கும். நிறைய மேஷராசிக்காரங்க அவங்களுடைய அண்டை அயலாருடன் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகும். நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு மன பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். மேபி கண்டிப்பா அது வந்து குரு வக்ரமாயி நாலாம் இடத்துல இருக்கும்போது ஆரம்பிச்சதா இருக்கும். இந்த நேரத்துல அதுக்கான ஒரு தெளிவெல்லாம் இருந்து இது வரைக்கும் தூங்காத தூக்கமெல்லாம் மேஷராசிக்காரங்க தூங்குவீங்க. பதினஞ்சாம் தேதியிலிருந்து இன்னும் கரெக்டா இந்த ஜனவரி மாசம், இன்னும் இதுல பத்து தேதி எடுத்தோம் அப்படின்னா ஜனவரி மாசம் ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் சின்ராசை கையில பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மேசராசிக்காரங்களுக்கு பட்டாம்பூச்சியா பிறக்கும் போது அந்த அளவுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சரி, ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் இந்த வருடம் உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும், இந்த மாதம் உங்களுக்கு சுபிட்சமா இருக்கும்னு பார்த்தோம்னா மார்கழி மாதம் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு விதத்துல ஏற்றத்தை இறக்கத்தை கொடுத்தாலுமே முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கு. ஏன்னா ராசிநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு குருவோட பார்வையில, பஞ்சமாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு குருவோட பார்வையில, இரண்டாம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு, மூன்றாம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு. இவங்களெல்லாம் ஸ்ட்ராங்கா எப்படி இருக்க விடலான்ற மாதிரி சனியும் பார்த்து கொஞ்சம் அப்படியே ஷேக் பண்ண போறாரு. அப்ப கர்மாவை வெல்லக்கூடிய அந்த கார்த்திகையினுடைய பாதத்தை பிடித்து கொண்டால் மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஓகே, மேஷராசிக்காரங்க என்ன பாப்பீங்க? பாப்பீங்க இல்ல வாங்குவீங்க. மேஷராசிக்காரங்க இந்த தடவை யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவீர்கள். வாங்கினீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யானை பார்க்கறது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, நீங்க போற கோவில எதிர்பார்க்காம யானை நிக்கிறது, ஏதோ ஒரு இடத்துல போகும்போது யானை படத்தை பார்க்கறது, எங்கேயாவது திரும்பி திடீர்னு நீங்க போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஏதாவது ஒரு யானை தென்படுறது, யானை இமேஜ் பார்க்கறதுன்ற மாதிரி யானையோட கனெக்ட் ஆக போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ பெரிய மலை மாதிரி பிரச்சனை வந்தால் நான் இருக்கேன் உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக நீங்க பார்க்கக்கூடிய இந்த யானை அப்படின்றது இருக்கும். ஸோ காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு.